அருளுமை வழிக்குடி திருவளர் குருகுல.
அருளுமை வழிகுடி திருவள குருகுல.
அருளுமை வழிக்குடி திருவளர் குருகுல. அறமணி முனிவர்கள் அனந்த ரிஷிகள் தேவ.
அருளுமை வழிகுடி திருவள குருகுல. அறமணி முனிவர்கள் ஆனந்த ரிஷிகள் தேவ.
ஆன நிலை பேரே தனித்தனி ஆண்ட பெரும் பேரே.
ஆன நிலை பேரே தனித்தனி ஆண்ட பெரும் பேரே.
தரையில் நரரா தோன்றி தேவராக வந்தோரே. தரையில் நரரா தோன்றி தேவராக வந்தோரே. தேரை வாய்ப்பட்ட பண்டு தேனுண்பது போலான.
தரையில் நரர தோன்றி தேவராக வந்தோரே. தேர்வாய்ப்பட்ட வண்டு தேனுண்பது போலான.
வாரும் உலகீரே.
அடுத்த நிகழ்வாக குருபிரான் யார் என்ற தலைப்பில் மேலும் நடராஜனாச்சாரிய அவர்கள் புத்தி பேராற்று ஆற்ற வருகிறார்கள். குருபிரான்னா என்ற இந்திய நாட்டிலே குருபரன், குரு, குருபராபரன் என்றெல்லாம் இருக்கிறபடியே அது உண்மையான செயல் அடையாளம் என்ன என்பதை பற்றி முத்தி பெரு ஆற்றுவார்கள்.
எவர்களினது உதவி ஒத்தாசையும் வந்து எட்டி தீண்டப்படாத மகா மகா மகோன்னத அகக்குடி அரும் தலமான அங்கே சிதறத்தில் முந்தகாவென்னும் இதயாசன உணர்வு லோகத்திலே சமமென்னும் தலமாகிய ஏக கிரணோதய பரப்பினிடத்தே வந்து பரனாக துலங்கிவிட்டபடியினாலே குருவேதான் பரன் என்னும் நாமம் இணைந்து பதிய பெற்றிரான் என்ற உண்மையானது முழுதும் அன்று தெரிய பெற்றவர்களாகினார்கள்.
அதுவே துணை. திருவரம் வழங்கும் திருவளர் சபையின் அருள் வளர் சார்ந்த நமது சபைக்கரசர் அவர்களுக்கும் நமது மெய்வழி சபையின் காரியதரிசிமார்களுக்கும் நமது சத்தியதேவ பிரமகுலத்தினர் அனைவருக்கும் நன்மனத்தினருக்கும் எனது அன்பான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் குருபிரான் யார் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். அன்னை பிதாவுமாய் நின்றரன்னாள் நின்றரன்னாள் முன்னரு தெய்வம் நம் தந்தை இந்நாள். உலகத்தில் மாதா பிதா குரு தெய்வம் என்று நாம் அறிவோம். மாதாவும் பிதாவும் உடலோடு இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது குருவும் தெய்வமும் உடம்போடு இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகையினால உருவோடு வருகின்ற குருதான் தெய்வம், உருவோடு வருகின்ற குருதான் தெய்வம். அவர்களே இந்த உலகத்தின் இரட்சகர்கள். அருவரத்து ஒருவன் குருவரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழலாகாது. குருவே பரன், பரனே குரு, சிவம் என்பதும் குருவே. உலகத்திலே பரனே குருவாக வருகின்ற காலத்திலே, அதாவது தர்மத்திற்கு தாழ்வும் அதர்மத்திற்கு வாழ்வும் வருகின்ற காலத்திலே கடவுளாகிய அந்த ஆதிமூல ஆதியானது தனக்கென்று ஒரு மனித உருவை எடுத்துக்கொண்டு இந்த உலகிற்கு வருகிறது. அப்படி வருகின்ற காலத்திலே உலக மக்கள் அவர்களின் உண்மையான உருவை கண்டுகொள்ள முடியாமல் ஏமாந்து விடுகிறார்கள். அவர்களில் ஒரு சிலர் மாத்திரம் அவர்களின் நிறைமொழியை அறிந்து இவர்கள் மறைமொழி மாந்தர் என்பதை தெரிந்து அவர்களை அடிபற்றி அவர்களை பின்பற்றி தொழுது தாம் பிறவியின் பெரும்பயனாகிய மரணமிலா பெருவாழ்வை பெறுகின்றார்கள்.
பரமனே உருவெடுத்து வருகின்ற காலத்தில், அறிவு ரூபமாக வருகின்ற காலத்தில் அவர்களுக்கு பெயர் குரு என்றும் ஆசான் என்றும் தெய்வம் என்றும் ஆண்டவர் என்றும் பல்வேறு நாமங்களை அழைக்கப்பட்டாலும் அவர்களின் உண்மையான உருவத்தை, அவருடைய வல்லமையை உலக மக்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றார்கள். நமக்கு வருகின்ற அந்த யமன் பதி எல்லையிலே வந்து நமக்கு யமபடரை நீக்கி பரிசுத்த முத்தி தேகத்தில் ஆக்கி வைக்கின்ற அந்த காருண்ய ரூபமே நமது அந்த முத்தி தேகத்தில் ஏற்றி வைக்கும் காருண்ய ரூபமே சத்குருவாகிய கண்கண்ட தெய்வம். அதை நம்போந்த உருவம் என்று நினைக்கக்கூடாது. சர்வகால வேத மதிமகத்துக்கள் எல்லாம் தேடி நிற்கின்ற வஸ்து பொருள் என்று எண்ண வேண்டும். சிவகுருமார்களை ஐந்தரடி உயர மனிதர்களாக உலகம் நினைத்ததால் ஏமாந்து விட்டார்கள். அவர்களை கை நழுவ விட்டு விட்டார்கள். அவர்கள் அண்டாண்டுகளும் கடந்து நின்ற கைலை நாடு மனித குலத்தை உய்விப்பதற்காக ஐந்தரை அடி உயரத்திலே ஒரு உரு எடுத்து வருகிறார்கள் என்பதை உணர வேண்டும். இந்த உலகத்திலே மனிதன் பிறந்தது சாவதற்காக அல்ல, நித்தியனாக ஆவதற்கு என்று நமது தெய்வம் எவ்வளவோ சொல்லி சொல்லி நமது நூலிலே முதல் வரியே அவர்தான் அறிந்தார்கள். நீதி எனும் பொருளான மனுக்குலத்தை நித்தியனும் நித்தியத்திற்கே படைத்தான். உலகத்தில் அவசரமான உலகம், அதிகமாக படிக்க நேரம் இருக்காது என்பதற்காக முதல் வரியிலேயே சொல்லிவிட்டார்கள். இந்த உலகம் மனிதர்களே, மக்களே, நீங்கள் அறிவுக்காக பிறக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது மனுக்கோடிகள் அழியக்கூடிய தூரதேகத்தில் இருக்கும் பொழுது அவர்களை அழியாத தூரதேகத்தை ஏற்றி வைப்பதற்காக, சிவதேகத்தில் ஏற்றி வைப்பதற்காக, சொர்ண தேகத்தில் ஏற்றி வைப்பதற்காக, புகழுடம்பில் ஏற்றி வைப்பதற்காக, தேவதேகத்தில் ஏற்றி வைப்பதற்காக தேவ சன்னதங்களை பெற்றும் இறைவனுடைய அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டும் மனித உரியேற்று வருகின்றார்கள். அவர்களே கூறுகிறான். சுயமாக பிரகாசித்துக் கொண்டிருக்கும் பிரம்மஸ்வரூபத்தினை அறியாத நம் குருட்டுத்தன்மையை நீக்கி சுயமாக பிரகாசித்துக் கொண்டிருக்கும் பிரம்மஸ்வரூபத்தினை அறியாத நம் குருட்டுத்தன்மையை நீக்கி என்றும் அழியாத அந்த வாடாத தீபத்தை நமது இதய மாமாளிகையிலே ஏற்றி வைக்கின்றவர்களே குருபிரான். குருபிரான் சென்ற நெய் பாதையில் நாமும் சென்றல்லவா தூலம் உள்ளபோதே அந்த சொர்ண தேகத்தில் போய் நாமும் ஆளாகிக் கொள்ள முடியும். அந்த சிவலோகத்தை சிவபோகத்தை அனுபவிக்க முடியும். இத்தகைய பரலோக வாழ்க்கையை பெறுவதற்காக முன் வந்த வந்த செம்மல்களெல்லாம் ஒரு துணையை தேடி சென்றார்கள். அந்த அருண் துணையே ஆறுயிர் துணையே தெய்வ துணையே குருபிரானாகும். பெருமான் சென்ற குருபிரான் சென்ற நெய் பாதையில் நாமும் செல்ல வேண்டும் என்பது காலக்கட்டாயம். தெய்வம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உத்தரவு அவர்களுடைய அதில் ஒரு மணிமொழியிலே சொல்லுகின்றார்கள், அணுவுக்கு அணுவாய் அந்த பிரமாண்டமாய் நினைவுள் பதியும் நாதன் இன்னுடலை பிணை நிகர் இல்லா பெருவான் கடையை என்னை உணரென்று என்னை அறிவித்தார் என்று தம் பெருமானை இங்கே புகழ்ந்து கொள்கின்றார்கள். அதில் அவர் சொல்லும்போது அணுவுக்கு அணுவாய், அணுவுக்கும் குறைந்த அளவு இருக்கிறது. அணுவுக்கு அடுத்து குணம், பந்தம், பாகம், விந்தம், நாகவிந்தம், சிந்தை, கூர்முனை, கதிர்முனை. அதைத்தான் நாம் பாடுகிறோம், கொழுமுனையாம் கதிர்முனையில் ஆடும் பாகம் என்று. கதிர்முனை என்றால் அணுவுக்கு அணுவாக உள்ள ஒரு பகுதியை தெய்வம் கூறுகிறார்கள். நாம் அங்கே செல்ல முடியுமா? அதை நினைத்து பார்க்க முடியுமா? அத்தகைய அணுவுக்கு அணுவான அந்த ஒரு பகுதியிலே நமக்காக வேண்டி அந்த அந்தமுள்ள பிரணவத்தை அறிகிறார் என்றால் அந்நாடு சென்று வரும் ஆசான் வேண்டும். இந்த விதம் அல்லாமல் கோடி நூல்கள் எப்படி நீ ஓதினும் விளங்கிடாது என்று கூறியிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட நுண்ணிய அருந்தளத்துக்கெல்லாம் நாம் அழைச் செல்ல வேண்டுமென்றால் நாம் அவர்களின் பாதார விந்தங்களை பற்றி நாம் அவர்களை அவர்களுடைய அடியார்களாக இருந்து நாம் காலமெல்லாம் அவர்களோடு நாம் தொண்டு செய்து பழகி நம்முடைய எண்ணங்களை செய்ய வேண்டும். Thanks.
அதாவது நாம் நம்முடைய சிந்தனையை கொண்டு எதுவும் செய்ய முடியாது. அதை முதலில் நாம் நினைத்து கொள்ள வேண்டும். தெய்வம் நமக்கு வந்து நின்றால்தான் அந்த காரியம் நடக்கும். இவ்வளவு பிரமாண்டமான இந்த கூட்டத்தை ஒரு சகோதரி கூட்டியிருக்கிறார்கள் என்றால் அது யாருடைய செயல் என்று நினைக்கிறீர்கள்? குணக்கன்னியா? நாம் எல்லாருமா? இல்லை. தெய்வத்தினுடைய திருவுள்ளம் தலைநகரத்திலே நமது பிள்ளைகளை எல்லாம் ஒருங்கு சேர்த்து காட்ட வேண்டும் என்று எண்ணி இருக்கிறார்கள். அந்த விளைவுதான் இந்த கூட்டம். வீணதுவாகிடாமல் மேலவரிடத்தில் சார்ந்தால் ஊன் சுவை இதயத்துள் உயர்ந்த நன்னிலமும் காட்டி போன நாள் மீண்டு அங்கு ஏறும் பேரின்ப அழிவும் பெற்று ஊனங்கள் அனைத்தும் தேய்ந்து உண்புகள் வானம் பாயும் என்ற கருத்தை நாம் இங்கே எண்ண வேண்டும். இந்த பிரணவ நாட்டுக்கு சென்று சென்று திரும்பி வருகின்ற நமது தெய்வம் நம்மையும் அந்த நாட்டுக்கு அழைத்து செல்ல அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். நாம் தான் அவர்களை பற்றி செல்ல வேண்டும். குருதானிடத்தில் அடைக்கலம் புகுந்தால் அவர்கள் நம் இதய லோகத்தில் உள்ள நன்னிலத்தை திறந்து காட்டி வீணால் கழித்து வந்த வாழ்நாளையெல்லாம் மீட்டித் தருகின்ற வல்லமை அவர்களுக்கு உண்டு. போன நாளை மீட்டித் தருகின்ற அந்த அருங்காரண செயல் உடையவர்களே நம் தெய்வம். இது நம்மால் முடியுமா? போன நாள் போனதுதான். ஆனால் மீட்டு தருகின்ற வல்லமை யாரிடம் இருக்கிறது? நமது தெய்வத்திடம் இருக்கிறது. காப்பான முப்பாலும் தாண்டி அப்பால் நிலை நிற்க மனந்தன்னை நிறுத்தி வைப்பார். யாரு செய்ய முடியும்? நம்ம தெய்வம்தான் செய்வார்கள். குருவரானால்தான் செய்ய முடியும். அசைந்து கொண்டிருக்கின்ற அந்த மனதை ஒரு நிலையிலே நிறுத்தி வைக்க வேண்டும் என்றால் அது குருபுரானாலே தான் முடியும். அதாவது எந்த நேரமும் மனமானது ஒரு நிலையில் இருக்க போறதே இல்லை. அந்த வேதத்தில் உள்ள கருத்துக்களை, வேத பட்டகங்களில் உள்ள திறவுகோலை திறப்பதற்கு ஒரு திறவுகோலை கொடுத்தும் நம்முடைய மனதை ஓரறிவாக அந்த முனைக்கூறிலே நிறுத்துவதற்கு கூடிய வல்லமையை பழக்கி தருகின்றவர்கள் குருபிரான் தான்.
அதாவது நம் உடலில் ஒரு அரும் பெரும் செயல் இருக்கின்றது. அதை நம்மால் காண முடிவது இல்லை. அதை நம் உடலில் உள்ள மெய்யான தேவாலயத்தை தெரிந்து அங்கு வழிபாடு செய்வதற்கு ஆகவே வெளி உலகத்திலே அதன் அடையாளமாக கோயில்கள் கட்டப்பட்டன. மெய்யான கோயிலையும் மெய்யான தெய்வத்தையும் மெய்யான வழிபாட்டையும் காட்டித் தருகின்றவர்களே குருபிரான். ஜெகமதனில் அதிக தவ வெகு விரதரேனும் மிக முயலும் யோக பல மேவினவரேனும் ககனமுகடறிது கலை பகரவரேனும் அகமறிய பரிசு குரு அளவு தவறாமே. அவர்கள் பரிசாக கொடுத்தால் ஒழிய நமது முயற்சியிலேயோ நமது படிப்பின் உதவியினாலேயோ முடியவே முடியாது என்பது நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பூஜை ஜபதபங்கள் செய்தாலும் அனுஷ்டானங்கள் செய்தாலும் அதனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு சற்குரு வாய்க்கப்பெற்றால் அந்த சற்குரு அருளால் மட்டுமே மரணமில்லா பெருவாழ்வை வாழ் பெற முடியும். இந்த உலகத்திலே மனுவின் இதயத்தை திறந்து அங்கு அழியாத மெய் விளக்கை ஏற்றி வைக்கின்றவர்கள் குருபுரான். மந்திர ரூபியை நேருக்கு நேர் தரிசிக்க வைக்கின்றவர்கள் குருபுரான். இறைவனை நேருக்கு நேரே தரிசிக்க செய்கின்ற வல்லமை உடையவர்கள் குருபுரான். தேவ சக்தியை பூரணமாக பெற்று அதை தன் சீடனுக்கு அருள்பாலிக்கின்றவர்கள் யாரோ அவரே குருபுரான். இந்திரியங்களின் வழியாக ஓடிக்கொண்டிருக்கின்ற மனதை அடக்கி அதை இன்ப உணவாக, அதற்கு மேலான ஒரு இன்ப உணவாக தரவல்ல ஒரு செயலில் நம்மை பூத்தாக்கி வைக்கின்றவர்களே குருபிரான். வந்து ஐந்து புலன்களுக்கும் அடிமைப்பட்டிருக்கின்ற ஒருவன் ஆறாவது அறிவை அடைவதற்கு அவனால் முடிவதில்லை. ஆனால் ஐந்தறிவும் தெரிந்தும் ஆறாவது அறிவை காட்டி வைக்கின்றவர்களே குருபிரான். அவர்கள் அந்த தயவால் அதை அறிய முடிகிறது. சந்தேகங்கள் எல்லாவற்றையும் பூரணமாக நிறைவேற்றி தருகின்றவர்களும் மரண பய நீக்கி வைக்கின்றவர்களும் ஜனன மரண பிணி அகற்றி வைக்கின்றவர்களாகிய குருபெருமான் தான் இந்த உலகத்திலே உன்னதமான ஒரு பொருள், ஒரு வஸ்து என்பதை நாம் மறக்கக்கூடாது. சந்தேகங்கள் எல்லாவற்றையும் அடியோடு நிவர்த்தி செய்கின்று அங்கே ஜனன மரண பயத்தை நீக்கி வைக்கின்றவர்கள் அவர்கள்தான். வான மரண தருவாயில் எந்த ஒரு உதவியும் பணமோ அந்தஸ்தோ புகழோ கீர்த்தியோ எதுவும் வந்து உதவ முடியாது. சுற்றம், சகோதரர்கள், தாய் தந்தை பிள்ளை குட்டி எதுவாக இருந்தாலும் உதவ முடியாது. குருபிரான் ஒருவரே அந்த மரண தருவாயிலே வந்து அவனை காப்பாற்றி வைக்கின்றார்கள். அந்த ஒன்றுக்குத்தான் குருபிரான் நமக்கு பயன்படுகின்றார்கள். இந்த உலகத்தை விடுத்து அழியாத உலகத்துக்கு நம்மை அழைத்து செல்கின்றவர்களே குருபிரான். வேதம் மக்களுக்கு வேதத்தின் பெருமையை நிரூபிக்க வந்ததே தவிர செயலில் காட்டுவதற்காக வரவில்லை. வேதம் மக்களுக்கு மெய்யின்பால் ஆசையை உண்டாக்குவதற்குத்தான் வேதம் வந்தது. ஆனால் குருபிரான் அந்த வேதத்தினுடைய கருத்தை எடுத்து அதை செயலில் காட்டுவதற்காக அவர்கள் தோழத்தோடு வந்திருக்கின்றார்கள், வருகிறார்கள். வேதம் மக்களுக்கு வேத பொருளை மெய்யின்பால் ஆசை உண்டுவதற்குத்தான் முடியும். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு குருபெருமானால் தான் முடியும். இந்த உலகத்திலே நம் கண்ணுக்கு எட்டாத ஒரு பொருள் இருக்கிறது. ஆனால் நம் கண்ணுக்கு எட்டியக்கூடிய பொருளும் இருக்கிறது. அந்த கண்ணுக்கு எட்டிய பொருளை எவ்வாறு தகப்பன் நமக்கு உரிமையாக்கி கொடுக்கின்றானோ அதே போல இதய கண் கொண்டு பார்க்கக்கூடிய அழியாத செல்வத்தை நமக்கு கொடுத்து பங்கிட்டு உரிமையாக்குகின்றவர்களே குருபிரான். கடவுளை காண ஒரு சற்குருவிடம் அடைக்கலம் புக வேண்டும் என்பது தெய்வ சட்டம். இந்த சட்டத்தின்படி நடக்கின்றவர்கள் எவரும் கடவுளை காண்பது நிச்சயம், அதில் சந்தேகமே இல்லை. ஆகையால் கடவுளை நேரே காட்டித் தருகின்றவர் யாரோ அவரே குருபிரான்.
நம் கண்ணால் காண முடியாததும் காதால் கேட்க முடியாததும் நாக்கால் சுவைக்க முடியாததும் மூக்கால் நுகர முடியாததுமான ஒரு பொருள் நம் உள்ளே வைத்து படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மூலமந்திர பொருளை நமக்கு நேர் தரிசனையாக காட்சி தருகின்ற வல்லமை உள்ளவர்கள் அவர்களே. அந்த மூலமந்திர ரூபியை நாம் தரிசிப்பது நமது கடமை. இந்த உலகத்திலே வேதத்தில் சத்தும் அசத்தும் கலந்திருக்கிறது. சத்தும் அசத்தும் கலந்திருக்கிறது. அசத்தை நீக்கி சத்தை மாத்திரம் எடுத்து அதனுடைய கருத்துக்களை எடுத்து சத்குருவானவர்கள் வேதாந்தமாக கொடுக்கின்றார்கள். அந்த வேதாந்தத்தினுடைய உட்பொருளை நமக்கு அறிவிக்கின்ற அந்த ரூபமே குருபிரான். அவர்கள் அந்த வேத கடலை, அந்த பால் கடலை காய்ச்சி ஒட்டாக்கி சிறு சிறு துண்டுகளாக்கி நமது வாயில் ஊற்ற தயாராக இருக்கிறார்கள். அதற்காக மனித கோலம் எடுத்து வந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே நாம் நழுவ விடாமல் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது பேர சட்டம். ஐந்தறிவும் நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் ஐந்தறிவுக்கு மேலான ஆறாவது அறிவு எந்த கருவியை கொண்டு எந்த செயலை செய்கிறது என்பதை நமக்கு தெரியாது. அதை நமக்கு விளக்கி தருகின்றவர்கள் யாரோ அவரே குருபிரான். ஒரு மெய் குருபிரான் அவர்களிடம் நாமே சரணடைந்தால், அவர்கள் கையகத்தில் ஆக்கப்பட்டால், அப்படி கையகத்தாக்கப்பட்டவனுக்கு மரண வேதனை நீக்கப்படுகிறது. அவன் மரணத்தின் போது கசப்பு, தீட்டு, பிணநாற்ற ஜலம் இல்லாமல் பரிசுத்த பிரயாணமாகிறான். அப்படி அல்லாதவர்கள் அசுத்த பிரயாணத்துக்கு ஆயத்தமாகி தீட்டு தொடக்கம் ஏற்பட்டு நரகத்திற்கு செல்ல தயாராகிறான். இந்த உன்னதமான பரிசுத்த ஜீவ பிரயாணத்தை நமக்கு இனாமாக தருகின்றவர்களே குருபெருமான். ஒரு மனிதனுக்கு சத்தியமான ஒரு பொருளாக சத்தியமான பொருளாக அறிவை கடவுள் கொடுத்திருக்கிறான். அதுதான் சத்தியம். அந்த சத்தியமான பொருளே கடவுள்.
கடவுள் என்ன பேசக்கூடிய பொருளா? அது பேசரும் பொருள் அல்லவா? அந்த பேசரும் பெரும் பொருளை தெரியாதவர்கள் பொதுவாக பேசுவார்கள். ஆனால் பேசரும் பெரும்பொருளை பேசரும் வாசகம் கொண்டு பேசியளிக்கின்றவர்கள் தான் குருபெருமான். இந்த உலகத்திலே மனிதனுக்கு ஒருவனுக்குத்தான் தெய்வம் வேண்டும், மற்ற எந்த சிவராஜர்களுக்கும் தேவையில்லை. இந்த அரிய ஒரு சந்தர்ப்பத்திலே, இந்த காலத்திலே நாம் பிறந்து அந்த ஆதிமூல ஆதி நடமாடிய காலத்திலே நாம் இங்கு வந்து மனித தோற்றத்தோடு இருக்கிறோம் என்றால் நாம் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். நம்மை விட பாக்கியவான்கள் உலகத்தில் இருக்க முடியாது. மனிதனுக்கு சத்தியமான பொருளாக அறிவை வைத்திருக்கிறார்கள். அதனால் அந்த அறிவே தூரம் எடுத்து வந்திருந்த காலத்திலே நாம் அவர்களுடைய அடியார்களாக இருந்தோம் என்பதிலே நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இருக்கிறது. இந்த உலகத்திலே எந்த ஒரு அந்தஸ்தும் அதிகாரமும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை தெய்வம் நமக்கு இனாமாக செய்து வைக்கிறார்கள் என்றால் அதை விட நமக்கு என்ன வேறும் பெரும் புண்ணியம் வேண்டும். இந்த உலகத்திலே யாராலும் அளக்க முடியாத ஒரு பெரிய ஒரு திரவியத்தை, நிதியை, அழியாத செல்வத்தை நமக்கு இனாமாக கொடுக்கிறார்கள். அப்பேற்பட்ட அந்த தெய்வம் நம்மோடு இன்றும் நமக்கு பல்வேறு காரியங்களை உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று நடந்த இந்த கூட்டம் அவர்களுடைய திருக்கருணையினாலே நடந்ததுதான். இவ்வளவு பிரமாண்டமான கூட்டத்தை தன்னகரத்திலே கூட்டுவது என்றால் சாமானியமான காரியம் இல்லை. என்று வரும்போது பார்த்திருப்பீர்கள், நமக்காக காவல்துறையினர் ஒரு ரஸ்தாவை மாற்றி கொடுத்தார்கள். ஒரு வழியாக சொல்ல வேண்டியதை அவர்கள் நம் மீது எவ்வளவு அன்பு இருந்தால் பாருங்கள், அந்த ரஸ்தாவை மாற்றி கொடுத்து விட்டார்கள். அவ்வளவு பெரிய சிறப்புக்குரிய நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு தெய்வம் பெரும் துணை செய்தார்கள். ஆகையினால் நாம் குருமலர் அடி வணங்கி இறை தூதர் கொல்லர்களாக பலன் கைவர இறுதி நாள் வரும் கசப்பு, அந்த இறுதி நாளிலே வரக்கூடிய கசப்பு தீட்டு இல்லாமல் நாம் பரிசுத்தமாக ஆக வேண்டும் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக இருக்கிறோம். அதற்காகத்தான் இங்கே கூடியிருக்கிறோம். அதற்காக தெய்வத்திடம் வேண்டுவதற்காகத்தான் இங்கே கூடியிருக்கிறோம், வேறு எதற்கும் அல்ல. அந்த நிச்சயமான அந்த நமக்கு பூரணமான அவர்களுடைய கிருபையை கிடைக்க வேண்டும் என்று நாம் எல்லோருமாக பிரார்த்தித்து அவர் நல்லவர்களை வேண்டுவோம் என்று வேண்டி விரும்பி கேட்டு நிறைவு செய்கிறேன்.
நமஸ்காரம்.